இந்த உக்ரைன் ரஷ்யா போர் எப்போது முடிவுக்கு கொண்டு வரப்பட போகிறது என்கின்ற எதிர்பார்ப்பு உண்மையிலேயே எல்லார் மத்தியிலுமே இருக்கிறது. ரஷ்யா கடந்த 2022ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் திடீரென்று உக்ரைன் மீது போர் தொடுத்திருந்தது. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த நேட்டோவோடு இணைந்து விடுவார்கள் அப்படின்ற ஒரு அச்சத்தின் காரணமாக வலுவாக சண்டையிட்ட ரஷ்யா வந்து பல இடங்கள்ல நிறைய இடங்கள்ல பின்வாங்க வேண்டியதாக இருந்தது. காரணம், உக்ரைனுக்கு வந்து மேற்கத்திய நாடுகளுடைய ஆதரவு இருந்தது. இப்ப இரண்டு நாடுகளும் வந்து ட்ரோன் தாக்குதலில் பரஸ்பரம் ஈடுபட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக இந்த எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலைகள், மின்சார உற்பத்தி நிலையங்கள் போன்றவற்றை குறிவைத்து இரண்டு நாடுகளுமே தாக்கி வராங்களாம். கடந்த மாதம் ரஷ்யாவில் இருக்கக்கூடிய எண்ணெய் கிடங்குகள் மற்றும் ராணுவ ஆயுத கிடங்குகள் மீது உக்ரைன் வந்து ட்ரோன் தாக்குதல் நடத்தியிருந்தது. இதுல வந்து ரஷ்யாவுக்கு மிகப்பெரிய அளவில் இழப்பு ஏற்பட்டிருந்தது. இந்த நிலையில கடந்த வாரம் கீவ் பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய அணுமின் நிலையம் மீது ரஷ்யா ட்ரோன் தாக்குதல் நடத்தியிருக்கிறது. உக்ரைனுடைய அதிபர் ஜெலன்ஸ்கி வந்து இதை உறுதிப்படுத்தியிருக்காரு. குறிப்பிட்ட அணுமின் நிலையத்தில் இருக்கக்கூடிய 4வது உலையிலிருந்து கதிரியக்கம் வெளியேறாமல் இருக்க கான்கிரீட் கூரை அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கூரை வந்து ட்ரோன் தாக்குதலுக்கு உள்ளாகி தீப்பற்றி எரிந்திருக்கிறது. நல்ல வேளையாக அணு உலையிலிருந்து கதிர்வீச்சு வெளியேறவில்லை, வழக்கமான நிலையில் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வெளியேறியிருந்தால் ஒரு மிகப்பெரிய சேதாரத்தை சந்திக்க வேண்டியிருந்திருக்கும். 1986ஆம் ஆண்டு இந்த அணுமின் நிலையத்தில் விபத்து ஏற்பட்டது. உலகிலேயே இருக்கக்கூடிய அணுமின் நிலையங்களில் ஏற்பட்ட மோசமான விபத்துகளில் ஒன்றாக இன்றளவும் இது கருதப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆக அப்படிப்பட்ட ஒரு இடத்தில் மீண்டும் ஒரு தாக்குதல், ரஷ்யாவினுடைய தாக்குதல் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது அப்படின்றது வந்து உக்ரைன் மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய பேரிடியாக வந்திருக்கும். ஆனாலும் அதுல வந்து பாதிப்புகள் ஏதும் இல்லை அப்படின்றது வந்து இப்போதைக்கு ஓரளவு ஆசுவாசப்படுத்திக் கொள்ளக்கூடியதுதான். ரஷ்யா உக்ரைன் இடையிலான இந்த போர்ல வந்து உக்ரைனில் இருக்கக்கூடிய 4 அணுமின் நிலையங்களுக்கு ஆபத்து இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உக்ரைன்ல ரஷ்யாவினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஐபோரிஷியா அணுமின் நிலையம் வந்து ஐரோப்பாவிலேயே இருக்கக்கூடிய மிகப்பெரிய அணுமின் நிலையம் அப்படின்னு சொல்றாங்க. ஆக இரண்டு பக்கமுமே பாதிப்பு அதிகமாவதற்கான வாய்ப்புகள் அதிகம் தெரிகிறது. ட்ரம்ப் கூடிய சீக்கிரம் களமிறங்குவாரா? அப்படியே இறங்குறதா இருந்தாலும் எங்களை சேர்த்து கொண்டு இறங்குங்க அப்படின்னு சொல்லி ஜெலன்ஸ்கி சொல்லியிருக்காருல. ரஷ்யா உக்ரைன் இந்த இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான போர் காரணமாக லட்சக்கணக்கான உயிர்கள் பலியாகி கொண்டிருக்கின்றன. உண்மையில் இதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று புதின் விரும்புவதாக டொனால்டு ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. டொனால்டு ட்ரம்ப் வந்து தொடர்ச்சியாக இந்த பேச்சுவார்த்தைகளை நடத்தி கொண்டிருக்காரு. ரஷ்யா உக்ரைனுக்கு இடையிலான போர் நிறுத்தம் தொடர்பாக மாஸ்கோவுக்கு வரும்படி ட்ரம்புக்கு புட்டின் அழைப்பு விடுத்திருக்கக்கூடிய நிலையில இரண்டு தலைவர்களும் சவுதி அரேபியா அல்லது ஐக்கிய அரபு அமீரகத்தில் சந்தித்து பேச வாய்ப்பு இருப்பதாக தகவல் வெளியாக இருக்கிறது. இந்த நிலையில தான் உக்ரைனுடைய ஜனாதிபதி ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்காரு. உக்ரைன் வந்து ஒரு சுதந்திரமான நாடு, அதை வந்து முதல்ல ட்ரம்ப் புரிந்து கொள்ள வேண்டும். எங்களை இணைத்துக் கொள்ளாமல் வெறுமனே எங்களுடைய பிரச்சனைகளை ட்ரம்ப் பேசுவதனால் அதற்கு சரியான தீர்வு எங்களுக்கு கிடைத்துவிடும் என்று நாங்கள் நம்பவில்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப கடுமையான துணியில பேசியிருக்காரு. இது வந்து ஜெர்மனியுடைய முனிச் நகரில் நடந்த பாதுகாப்பு மாநாட்டில் பங்கேற்ற போதுதான் ஜெலன்ஸ்கி இதை சொல்லியிருக்காரு. அதாவது இந்த உக்ரைன் ரஷ்யா போர் நிறுத்தம் தொடர்பாக ட்ரம்பும் புட்டினும் பேசும்போது அந்த இடத்தில் ஜெலன்ஸ்கி ஆகிய நான், உக்ரைன் மக்களுடைய தலைவனாகிய நான், உக்ரைனுடைய ஜனாதிபதியாகிய நான் இருப்பதுதான் சரியானதாக இருக்கும். ஆக இதை புரிந்து கொண்டு மிலேச்சாதிகாரமாக எந்த ஒரு முடிவுகளையும் அமெரிக்கா எடுக்காமல் வழக்கம் போல் எங்களுக்கு தருகின்ற ஆதரவோடு இதையும் செய்து முடித்தால் சிறப்பாக இருக்கும், அனைத்தும் சிறப்பாக முடியும் அப்படின்னு நம்புவதாக ஜெலன்ஸ்கி சொல்லியிருக்காரு. ட்ரம்ப் இதெல்லாம் கேட்பாரா? அவர் ஏதோ வேறொரு அரசியல் உள்நோக்கத்தோட வியாபார லாபத்துக்காக செயற்பட்டு கொண்டிருப்பதாகவும் சில சில சர்வதேச விமர்சகர்கள், அரசியல் விமர்சகர்கள் தங்களுடைய கருத்துக்களை முன்வச்சு கொண்டிருக்காங்க. ஏற்கனவே இந்த இஸ்ரேல் காசா பிரச்சனையும் அதான் நடந்து கொண்டிருக்கிறது. காசாவை கையகப்படுத்துகின்ற நடவடிக்கைகளில் ட்ரம்ப் ஈடுபட்டு கொண்டிருக்கார் அப்படின்றத வந்து வெளிப்படையாகவே உலக நாடுகளும் சரி, பெரிய பெரிய செய்தி சேவைகளும் பெரிய பெரிய செய்தி ஆசிரியர்களும் கூட விமர்சிச்சுட்டு வராங்க. இதற்குள்ள உக்ரைனையும் வளைத்து போட்டு விடுவாரா என்பதுதான் எல்லோருக்கும் இருக்கக்கூடிய ஒரே அச்சம், ஒரே அச்சம்.